டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு தனியார் மருத்துவமனை, பொதுவாக அந்த தனியார் மருத்துவமனையை பற்றி ஒரு பேச்சு இருக்கின்றது. அங்கு வைத்தியம் செய்வதாக இருந்தால் கொஞ்சம் அதிக தொகையை அறவிடுகிறார்கள் என்று. ஆனால் அங்கு வைத்தியம் செய்தவர்கள் வைத்தியம் செய்து முடிந்த பின்னர் சொல்லுவார்கள், அவர்களுக்கு நாங்கள் பணத்தை செலுத்தினாலும் கூட மிக சிறப்பான மருத்துவ சேவையை வழங்கி இருக்கிறார்கள் என்று. அவ்வாறான ஒரு தனியார் மருத்துவமனை. யாரேனும் ஒரு நோயாளி அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்தால் அவரால் அந்த பணத்தை செலுத்த முடியுமா என்பதைத்தான் அவர்கள் முதலில் அறிந்து கொள்வார்கள். அவரிடம் பேச்சு கொடுத்து அவரது பொருளாதார நிலைமை, குடும்ப பின்னணி என்பவற்றை அறிந்த பின்னர் தான் அவர்கள் சிகிச்சையை ஆரம்பிப்பார்கள். இது சாதாரணமான விடயம். வருமானத்துக்காக தொழில் செய்யும் ஒருவர் அதனை செய்யத்தான் வேண்டும். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இந்த மருத்துவமனைக்கு ஒரு விபத்திலே காயப்பட்ட ஒரு இளைஞன் கொண்டு வரப்படுகின்றான். அவன் விபத்திலே காயப்பட்டு தெருவோரம் விழுந்து கிடந்த பொழுது அதனை கண்ட வேறு இருவர் அவனை காவிக்கொண்டு வந்து இந்த வைத்தியசாலையிலே விட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த தள்ளு வண்டியிலே வளர்த்தப்பட்டிருக்கின்றான். அவனை வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த இரண்டு பேரும் அவன் யார் என்று தங்களுக்கு தெரியாது, தெருவிலே காயப்பட்டு விழுந்து கிடந்தான், அதனால் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்தோம், இனி வைத்தியம் செய்வதும் செய்யாமல் விடுவதும் உங்கள் விருப்பம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார்கள். இப்பொழுது அந்த இளைஞன் காயப்பட்ட நிலையிலே அந்த தள்ளுவண்டிலே வளர்த்தப்பட்டிருக்கிறான். அந்த இடத்திலே முனகிக் கொண்டு படுத்திருக்கின்றார். சில இடங்களிலிருந்து இரத்தம் வழிந்து கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலை ஊழியர்கள் எவரும் அவனுக்கு வைத்தியம் செய்வதற்கு தயாராக இல்லை. அவனது நல்ல காலமோ என்னவோ அந்த நேரம் அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற டாக்டர், வைத்தியர், அவர் அங்கு பணியாற்றுவது மாத்திரமல்ல, அந்த முழு வைத்தியசாலைக்கும் உரிமையாளரும் அவர்தான். அந்த இடத்துக்கு வருகின்றார். அந்த இளைஞனை கண்டதும் உடனடியாக தன்னிடம் பணியாற்றுகின்ற ஏனைய பணியாளர்கள் வைத்தியர்களிடம் அறிவுறுத்தல்களை சொல்கின்றார். உடனடியாக இவனை ICU பகுதிக்கு கொண்டு சென்று சிகிச்சைகளை ஆரம்பியுங்கள். அது மாத்திரமில்லாமல் தானும் அந்த ICU பகுதிக்கு சென்று அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர்களிடம் உங்களால் என்ன உயர்தரமான சிகிச்சையை அவனுக்கு அளிக்க முடியுமோ அத்தனை சிகிச்சைகளையும் அளியுங்கள் என்று சொல்லி, இப்பொழுது வைத்தியர்கள் எல்லோரும் தங்களுடைய முதலாளியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஓடி ஓடி வைத்தியம் செய்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் அவரும் அந்த வைத்தியரும் இணைந்து அவர்களுடன் இந்த இளைஞனுக்கான சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
ஓரிரண்டு காயங்களுக்கு சத்திர சிகிச்சை கூடத்துக்கு அவனை கொண்டு சென்றுதான் மருந்து கட்ட வேண்டியிருந்தது. உடனடியாக அந்த தேவையை நிறைவேற்றப்படுகின்றது. சத்திர சிகிச்சை கூடத்துக்கு அவனை கொண்டு சென்று மருந்து கட்டுகிறார்கள். இப்பொழுது அவனது உயிர் பாதுகாக்கப்பட்டு விட்டது. உடனடி சிகிச்சைகள் யாவும் செய்யப்பட்டு விட்டன. இப்பொழுது அவன் அந்த வைத்தியசாலையில் உள்ள ஒரு தங்கும் விடுதியிலே தங்க வைத்துப்பட்டு, வழமையாக நடப்பது போலவே அங்கு நடைபெறுகின்ற சிகிச்சைகள் எல்லாவற்றையும் ஒரு வைத்தியர் தன்னுடைய குறிப்பிலே குறித்து அந்த சிகிச்சைக்கு எவ்வளவு செலவானது என்பதை கணக்கிடுவதற்காக இன்னொரு கணக்கு பார்க்கும் இடத்திலே, கணக்காளர்கள் பணிபுரிகின்ற இடத்திலே அதை வழங்குவது உண்டு. சாதாரணமாக அதனை போன்ற ஒரு நடைமுறையை இன்றும் ஒரு வைத்தியர் மேற்கொள்கின்றார். இந்த இளைஞனுக்கு என்னென்ன சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன, என்ன மருந்துகள் கொடுக்கப்பட்டன, சத்திர சிகிச்சை கூடத்திலே என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது என்ற எல்லா விவரத்தையும் கொடுத்து அந்த கணக்கு வழக்குகள் பார்க்கின்ற பகுதிக்கு அறிவிக்கின்றார். அவர்களுடனே தங்களுடைய பணியை செய்கிறார்கள். இந்த இளைஞனுக்கு சிகிச்சை செய்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் அறவிடப்பட வேண்டி இருந்தது. இப்பொழுது அவர்கள் அந்த சிட்டையை தயார் செய்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அங்கே பணியாற்றுகின்ற அந்த வைத்தியசாலைக்கு உரிமையாளரான அந்த வைத்தியர் அங்கே வருகின்றார். வந்து அவர்களிடம் சொல்கின்றார், இந்த இளைஞனிடமிருந்து நீங்கள் ஒரு ரூபாய் கூட பணம் அறவிட வேண்டாம். அவன் மயக்கம் தெளிந்து எழுந்ததும் அவனிடமிருந்து அவனது உறவினர்களின் தொலைபேசி இலக்கத்தை பெற்று அவர்களை அழைத்து இவனுக்கு தேவையான சிகிச்சைகளை இன்னும் 1-2 நாளுக்கு இங்கே மறைத்து வைத்து செய்த பின்னர் ஒரு ரூபா கூட பணம் அறவிடாமல் அவனை வீட்டுக்கு செல்ல அனுமதியுங்கள் என்று சொல்கிறார். அங்கே பணியாற்றுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் கொஞ்சம் பணத்திலே இறுக்கமானவர். அவரது இறுக்கத்தால் தான் வைத்தியசாலைக்கு ஒரு நோயாளி வந்தால் அவருடைய பொருளாதார நிலைமைகளை பார்த்து அவருக்கு வைத்தியம் செய்வார்கள். இதை நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த விடயம் பிறர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு 6 லட்சம் ரூபாய் செலவழித்து வைத்தியம் செய்த பின்னர் அந்த பணத்தை அறவிடாமல் அவனை வீட்டுக்கு செல்ல அனுமதிக்கும்படி இவர் சொல்வது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்பொழுது இவன் மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டான். அவனிடமிருந்து தொலைபேசி இலக்கத்தை பெற்று அவனது உறவினர்களையும் அழைத்து விட்டார்கள். இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் அவன் அங்கிருந்து சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வைத்தியர்கள் தெரிவிக்கும் பொழுது அவனது உறவினர்கள், எங்களுக்கு அத்தனை தூரம் பண வசதி இல்லை, நாங்கள் வேறு வைத்தியசாலைகளுக்கு, இலவச வைத்தியசாலைகளுக்கு செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த வைத்தியர் அந்த இடத்துக்கு வந்து, இல்லை இல்லை, அவர் இங்கேதான் சிகிச்சை பெற வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது அவரை மறைத்து விட்டார். சிகிச்சை நிறைவேற்றி விட்டது. 2-3 நாட்கள் கழிந்து அவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது அப்பொழுதுதான் அந்த இளைஞன் இப்பொழுது ஒரு இயல்பான நிலைக்கு வந்திருக்கின்றார். இந்த வைத்தியர் அவனை பார்த்து புன்னகைத்தவாறே, என்னை உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கின்றார்.
அவன் உங்களை எங்கேயோ பார்த்தது போன்றுதான் ஞாபகம் இருக்கின்றது, ஆனால் எனக்கு சரியாக தெரியவில்லை என்று சொல்கிறான். சொன்னதும் ஒரு நாள் நானும் என்னுடைய மனைவியும் 2 பிள்ளைகளும் ஒரு சுற்றுலா சென்று விட்டு எங்களது கார் வண்டியிலே வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு மாலை 7-7:30 மணி அளவில் ஒரு காட்டு பகுதியிலே எங்களுடைய கார் வண்டி பழுதாகிவிட்டது. அந்த நேரத்திலே என்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் அந்த இடத்திலே விட்டுவிட்டு நான் வேறு இடங்களுக்கு சென்று உதவியை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. விடியும் வரை அந்த இடத்திலே நாங்கள் தங்கி இருப்பதும் மிக ஆபத்தானது என்பது அந்த இடத்தை பார்த்தபோதே எனக்கு புரிந்தது. காட்டு விலங்குகளினால் ஆபத்து வரலாம், அல்லது தெருவால் செல்கின்ற யாராவது ஒரு தீய எண்ணம் கொண்டவரால் ஆபத்து வரலாம். அவ்வாறு நாங்கள் யோசித்து கொண்டு நின்ற போது நீ ஒரு மோட்டார் சைக்கிளே அந்த இடத்துக்கு வந்தாய். நீயாகவே உன்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்தி என்ன வேண்டும் என்று கேட்டாய். நான் என்னுடைய கார் வண்டி பழுதாகியதை சொன்னதும் நீ அந்த நேரங்காலத்தை கூட பார்க்காமல் வெகு நேரம் செலவழித்து என்னுடைய கார் வண்டியை திருத்தி கொடுத்தாய். அது திருத்தி முடிந்ததும் அதற்கு எவ்வளவு பணம் உனக்கு செலுத்த வேண்டும் என்று நான் கேட்ட பொழுது நீ சொன்னாய், வேண்டாம், எனக்கு ஒரு ரூபாய் கூட நீங்கள் செலுத்த வேண்டாம். இவ்வாறான ஆபத்தான கட்டங்களிலே நாங்கள் மக்களுக்கு செய்யும் உதவி கடவுளது கணக்கிலே வரவு வைப்பதற்கு சமன் என்று என்னுடைய தந்தை எனக்கு சொல்லி இருக்கின்றார். எனவே ஒரு ரூபாய் கூட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீ சென்று விட்டாய். அதன் பின்னர் இந்த வைத்தியசாலைக்கு வந்தாலும் கூட நான் என்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. எந்த ஒரு நோயாளி வந்தாலும் அவரிடம் பணம் வரவிட்டுத்தான் நான் என்னுடைய சிகிச்சையை செய்து வந்தேன். இன்று அதே வைத்தியசாலைக்கு நீ காயப்பட்டு வந்த பொழுது நீ அன்று கூறிய வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் வந்தன. நீ சொன்ன அந்த விடயத்தை நான் பின்பற்றாமல் விட்டுவிட்டேனே என்று எனக்கு வெட்கம் கூட ஏற்பட்டு விட்டது. தயவு செய்து என்னுடைய இந்த உதவியை ஏற்றுக்கொள், ஒரு ரூபாய் கூட பணம் செலுத்தாமல் நீ இங்கிருந்து சென்று விடு என்று சொல்லி அந்த வைத்தியர் சொன்னதும் அந்த இளைஞனும் அவனது குடும்பத்தினரும் வைத்தியரை கைகூப்பி வணங்கிய பின்னர் விடைபெற்று செல்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒருவர் ஆபத்தில் இருக்கின்ற பொழுது அவருக்கு செய்கின்ற உதவி உண்மையிலே இந்த கதையில் நான் குறிப்பிட்டது போல கடவுளின் கணக்கில் வரவு வைப்பதற்கு சமனாகும். அந்த உதவியின் பலன் என்று ஒரு நாள் எங்களுக்கு மீண்டும் ஏதோ ஒரு வடிவத்தில் திரும்பி வரும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.